Two point oh.
சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் சண்டை சேவல் மற்றும் நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி பல தகவல்கள் பதிவிட்டுட்டு வரோம். அப்படியே சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விகளுக்கும் பதிலளித்து வீடியோ போடுறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ரீசன்ஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுடைய நோய் மேலாண்மை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது வெள்ளை கழிச்சல். வெள்ளை கழிச்சல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ராணிக்கெட் நோயானது கோழி வளர்ப்பாளர்களுக்கு மிகவும் சவாலான ஒரு விஷயம். இது ஒரு வாட்டி நம்ம ஃபார்முக்கு வந்ததுன்னா நம்ம ஃபார்மில் இருக்கிற எல்லா கோழிகளும் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை போக்க முடியும். அந்தளவு ஒரு கொடூரமான நோய். இந்த நோய்க்கு மருந்து இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய வீடியோவில் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இந்த நோய்க்கு மருந்து இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்மளுடைய சேனலில் பொதுவாகவே கோழிகளுக்கு வர நோய்களும் அதுக்குண்டான செயற்கை மருந்து, இயற்கை மருந்து ரெண்டுமே சொல்லுவோம். இந்த நோய் வந்துருச்சுன்னா நீங்கள் செயற்கை மருந்து கொடுத்தாலும் எடுபடாது, இயற்கை மருந்து கொடுத்தாலும் எடுபடாது. இந்த நோயை பொறுத்தவரையிலும் இந்த நோய் வராமல் எப்படி நம்ம பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ஃபார்மை வந்து ஒரு லாபகரமாக கொண்டு போக முடியும். இப்போ வாங்க இந்த நோயை பற்றி முழு தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். கிராமங்களில் நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது பல ஆயிரக்கணக்கான வருஷமாக இருக்குது. ஆனால் இந்த இருபதாம் நூற்றாண்டில் தான் இந்த பர்டிகுலர் நோய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் நாம் பின்னாடி பார்க்கலாம். முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ராணிகட் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த நோயை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த நோயை கண்டுபிடிச்சதுனால இந்த நோய்க்கும் அதே பேரே வச்சிடுறாங்க, ராணிகட்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து, கொரியா இந்த மாதிரி நாடுகளில் இந்த நோய் இருக்கிறதா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற கோழிகளையும் இது ஒரு படாத பாடு படுத்தி எடுத்துருது. இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைரஸ் மூலமாக உண்டாகக்கூடிய நோய். இந்த நோயை உண்டாக்கக்கூடிய வைரஸின் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏவியன் பொராமிக்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ராணிக்கட்டு, வெள்ளை கழிச்சல், கொக்கு நோய், யூக்கெடல் நோய் இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த நோய்க்கு பொருத்தமான பேர், நம்ம வைக்கிற பேர் என்னென்னா கோழிகளின் கொரோனா அப்படின்னு சொல்லி வைக்கலாம். நான் எதுக்காக இந்த பேர் வச்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கடைசியில் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இப்போ இந்த நோய் எப்படி எப்படிலாம் பரவுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல் விஷயம், வெள்ளை கழிச்சல் இருக்கிற கோழிகளுக்கு காமனாகவே இந்த சளியில் போய் நம்ம ஒரு தொட்டியில் தண்ணி வைக்கிறப்ப அந்த கோழி வந்து தண்ணி குடிக்கும். அந்த சளி வந்து அந்த தண்ணியில் படரும். அந்த தண்ணிகளை வந்து வேற கோழிகள் குடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இது பரவ ஆரம்பிக்கும். இரண்டாவது காரணி வந்து பார்த்திங்கன்னா எச்சத்தின் மூலமாக வந்து இது பரவ ஆரம்பிக்கும். இந்த நோயால் தாக்கப்பட்ட கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக எச்சமிடும். இதை நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். உடனே இந்த வீடியோவை பார்த்துட்டு போய் உங்கள் கோழி எச்சமிடுறதை பார்த்துட்டு எனக்கு என் கோழி வந்து வெள்ளையாக எச்சமிடுதுன்னு சொல்லிட்டு உடனே கமெண்ட் பண்ணாதீங்க.
கோழிகளுடைய உடலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக அதனுடைய சிறுநீரை வெளியேற்ற முடியாததுனால அது வந்து எச்சத்து கூட கலந்து வெளியேற்றும். அப்படி வெளியேற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த எச்சத்தை சுற்றி சின்னதாக வெள்ளை படலம் மாதிரி எப்போவுமே காமனாக இருக்கும். இது ஒரு காமனான விஷயம்தான். ஆனால் இந்த நோய் பாதிக்கப்பட்ட கோழிகளின் எச்சமானது வந்து பார்த்திங்கன்னா அடர் நிலத்தில் ஃபுல்லாகவே வெள்ளையாக இருக்கும். குறிப்பாக வந்து டென்ஸாக இல்லாமல் லிக்விட் ஸ்டேஜில் இருக்கும். இதை வந்து மற்ற கோழிகள் கலைக்கிறப்பையோ இல்லை வேற ஒரு ஃபார்மில் போயிட்டு மனிதர்கள் நடமாடிட்டு அவங்க செருப்பில் கூட ஒட்டிட்டு நம்ம ஃபார்முக்கு வரத்துக்கு இந்த மாதிரி நிறைய கூற்றுகள் இதுக்கு இருக்குது பரவறதுக்கு. இந்த நோயுடைய பரவும் தாக்கம் அவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த நோய் காற்றின் மூலமாகவும் பரவும். முதல்ல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற கோழிகளை வந்து ஃபஸ்ட்டு அட்டாக் ஆகும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோழியாக ஒரு ஒரு கோழியாக அது அட்டாக் ஆகி மொத்த டோட்டல் ஃபார்மையே காலி பண்ணிட்டு தான் இது வந்து அடங்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நோய் பரவ காரணம் என்னென்னா பல்வேறு வயதுடைய கோழிகளை ஒரே ஃபார்மில் வச்சுருக்கிறது. நம்ம குஞ்சியும் வச்சுருப்போம், பெட்டையும் வச்சுருப்போம், சேவலும் வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு வந்து அந்த நோய் குஞ்சுகளுக்கு எளிதாக பாதிப்படையும். அங்கேருந்து அப்படியே ஒவ்வொன்றா சுற்றி பரவ ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், ஒரு சின்ன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோழிகளை வளர்க்குறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த நோய்க்கு ஒரு காமன் பேர் தான் வெள்ளை கழிச்சலே தவிர இந்த வெள்ளை கழிச்சலை நம்ம அஞ்சு பிரிவாக பிரிக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இது உருவாக்குற வைரஸ்களை பொறுத்து. ஃபஸ்ட்டு வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா வீரியமுள்ள உள்ளுறுப்புகளை தாக்கும் வகை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வகை வந்து பார்த்திங்கன்னா வீரியமுள்ள நரம்பு மண்டலத்தை தாக்கும் வகை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது மத்திய வீரிய வகை, நாலாவது மித வீரிய வகை, அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா நோய் அறிகுறிகள் அற்று தாக்கும் முறை. சரி, இப்போ இத்தனை வகையில் தாக்குது, இப்போ இந்த நோயுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கற்ற தட்ப வெப்பநிலையில் அதிக வீரியத்தோட பரவும். இது வந்து காற்றுல பரவுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கோழியுடைய மூக்கு, வாய், கண் இந்த பகுதி வழியாக மற்ற ஒரு கோழிகளுக்கு உள்ளே போகுது. இந்த முறையில் கோழிகளுக்கு உள்ளே போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மொதல் ஸ்டெப்பாக வந்து சளி பிடிக்க ஆரம்பிக்கும், சுவாச பிரச்சனைகள் வரும். இல்லை இந்த காரணங்களால் நோய் பரவலை, வேறு சில காரணங்களால் நோய் பரவுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிகளுடைய நரம்பு மண்டலத்தை முதல்ல பாதிக்கும். இந்த வைரஸ் பார்த்திங்கன்னா கோழிகளுடைய